நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தலின் போது மட்டும்தான் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு மரியாதை. தேர்தல் இல்லாத சமயத்துல வழக்கம் போல கூட்டணி கட்சி தலைவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு கொத்தடிமைகளை போலதான் நடத்தப்படுவாங்க. அதற்கு பல உதாரணங்களை பல நேரங்கள்ல பல சமயங்களை நம்ம பார்த்திருப்போம். அதற்கு தற்பொழுது நடந்த ஒரு மிகச்சிறந்த உதாரணம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய ஒரு தலைவராக இருக்கிறார். அவர் நேற்று நடைபெற்ற அந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் சபாநாயகர் கிட்ட பேசுவதற்கு நேரம் கேட்கிறார், பேசுவதற்கு அனுமதி கேட்கிறார். அவருக்கு நேரமும் மறுக்கப்படுகிறது, அனுமதியும் மறுக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே அவருடைய மனக்குமுறலை தெரிவிச்சிருப்பாரு. அது மட்டுமல்லாமல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சபாநாயகரின் மீது நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை கொண்டு வந்த போது எனக்கு அதிமுக அவர்கள் கொண்டு வந்த தீர்மானத்தின் மீது எனக்கு முழுதாக உடன்படிக்கை இருக்கிறது, சபாநாயகர் அப்பாவு அவர்கள் நடுநிலையோடு செயல்படவில்லை, என்னுடைய பேச்சு உரிமையும் அவர் மறுக்கிறாரு அப்படின்னு குற்றச்சாட்டையும் அவர் முன்வைத்திருந்தார். அது மட்டும் அல்லாமல் வேறு வழி இல்லை, நான் உதயசூரியனில் நின்று போட்டியிட்டு வெற்றி பெற்றதால் வேறு வழி இல்லாமல் நான் இந்த தீர்மானத்திற்கு எதிராக வாக்களிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாக்கவும் அளிச்சிருப்பாரு. இப்ப நேற்று நடந்த சட்டசபையில் என்ன பிரச்சனை நடந்தது அப்படின்னாக்க, இதற்கு முன்பு கருணாநிதி அவர்கள் தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கு தமிழ்நாடு சீருடை பணியாளர் ஆணையம் இருக்குல்ல, அதனுடைய பணிகள்ல 20% இடஒதுக்கீடு அமுல்படுத்தியிருந்தாரு, உத்தரவு போட்டிருந்தாரு. அந்த உத்தரவை யாரும் பின்பற்றல, அதை நீங்க அமல்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் தெலுங்கானா அரசு போன 25ஆம் தேதி என்ன பண்ணிருக்குனாக்க, தெலுங்கானாவிற்குள் எந்த பள்ளிகள் இயங்கினாலும், மத்திய அரசு பள்ளிகளாக இருக்கட்டும், மாநில அரசு பள்ளிகளாக இருக்கட்டும், அல்லது தனியார் பள்ளிகளாக இருக்கட்டும், எந்த பள்ளிகள் இயங்கினாலும் தெலுங்கு கட்டாய பாடமாக அதில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெலுங்கானா அரசு உத்தரவு போட்டிருக்கு. அதை ஏன் இந்த தமிழ்நாடு அரசு செய்ய மறுக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வியை எழும்புறாரு. அது மட்டுமல்லாமல் சாதிவாரி கணக்கெடுப்ப மாநில அரசே நடத்தணும், உயர் நீதிமன்றமோ அல்லது உச்ச நீதிமன்றமோ எந்த நீதிமன்றமும் மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாதுன்னு உத்தரவு போடல. அப்படி இருக்கும்போது பீகாரை முன்னுதாரணமா எடுத்துங்க, மற்ற மாநிலங்களை முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையும் வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அனைத்து சாதியும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படின்னு ஒரு செயல் திட்டம் இருந்ததுல, அதுல சரியான முறையில இடஒதுக்கீடு வழங்கி அந்த அனைவரும் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்ற பயிற்சி திட்டத்திற்கு கீழ் பயின்றவர்கள் அனைவருக்குமே சரியான பணியிடங்களை ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லி இவ்வளவு கேள்விகளை அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தமிழ் சார்ந்த தமிழர்கள் சார்ந்த கேள்வியை எழுப்பும் போது உடனே அவரு சேகர்பாபு என்ன பண்றாருனாக்க, ஹிந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கிறார்ல சேகர்பாபு, அவரு என்ன பண்றாருனாக்க உடனே எழுந்திருச்சு நின்னு அந்த சட்டசபையில அண்ணன் வேல்முருகனை பார்த்து கேட்கிறாரு, நீங்க என்னங்க எதுவும் தெரியாம நீங்க மட்டும் முந்திரி கோட்டை மாதிரி முந்தி முந்தி வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற ரீதியில அவர் நக்கல் அடிச்ச உடனே உடனே அண்ணன் வேல்முருகன் என்ன பண்றாருனாக்க அவரை பார்த்து, என்னங்க இதெல்லாம் ஒரு நாகரிகமான பேச்சாங்க, என்னங்க நீங்க இந்த மாதிரி பேசுறீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பின உடனே அதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன சொல்றாருனாக்க, சபை நாகரிகத்தை இவர் கடைபிடிக்கல, அநாகரிகமாக நடந்துக்கிறாரு வேல்முருகன் அப்படின்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் அவர்கள் வேல்முருகனின் மீது குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில சொல்ல, சபாநாயகர் அப்பாவு என்ன பண்றாருனாக்க, இந்த ஒரு முறை நாங்க மன்னிச்சு விட்டுறோங்க, ஆனா இனிமேலாம் நீங்க இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது பண்ணீங்கன்னாக்கா நாங்க கடுமையான நடவடிக்கை, ஏதோ பிச்சை போடுறானுங்களாம், நான் கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. நான் ரொம்ப சிம்பிளா கேக்குறேங்க, அண்ணன் வேல்முருகன் அவர்கள் அதிமுகவின் மீதும் குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. எனக்கு அது இப்போ அதை நாம பார்க்க கூடாது. இதுல என்ன ஒரு பிரச்சனைனாக்க, அண்ணன் வேல்முருகன் எழுப்பிய கேள்விகள் தமிழர்களுக்கானது, தமிழ் மொழிக்கானது, தமிழ் மண்ணுக்கானது, தமிழர்களுடைய வேலை வாய்ப்பு, இடஒதுக்கீடு போன்ற பிரச்சனை தான் அவர் வந்து கேட்டிருக்கிறாரு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன்படி இடஒதுக்கீடு பிரிச்சு கொடுங்க, அதை ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டீங்க அப்படின்னு இவர் கேள்வி கேட்கிறாரு. உங்க இந்தியா கூட்டணி தலைவர் ராகுல் காந்தி டெல்லியில போயிட்டு, எப்படி டெல்லியில போயிட்டு அங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா அங்க பேசுறாரு, அப்ப அவருக்கு நீங்க அங்க ஆதரவு தரீங்க, நான் இங்க சட்டமன்றத்துல கேட்கிறேன், அப்ப எனக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, எனக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு தன்னுடைய ஆதங்கத்தை வந்து கொட்டியிருக்கிறாரு அண்ணன் வேல்முருகன் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் அதிமுக ஆட்சி காலத்துல சபாநாயகராக தனபால் இருந்தபோது தமிமுன் அன்சாரி அவர் என்ன பண்ணாருனாக்க, அவரு வந்து சபாநாயகருக்கு நேராக போயிட்டு அவர் முன்னாடி கை நீட்டி அவர் வந்து கத்தி கூச்சலிட்டு, ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக அப்ப இருக்கிறாரு, ஸ்டாலினுக்கு முன்னாடியே நின்னு அந்த நடு மண்டபத்துல தர்ணா பண்ணாரு தமிமுன் அன்சாரி. அப்போ அதையெல்லாம் ரசித்த மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு என்ன பண்றாருனாக்க, அண்ணன் வேல்முருகன் அவர்களுடைய நடவடிக்கை தவறானது, நீங்க இந்த மாதிரி சபாநாயகரை பார்த்து கை நீட்டி பேசக்கூடாது அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷனை கொடுக்குறாங்க. இப்பவாது இந்த தமிழக அரசியல் கட்சிக்கு திமுகவினுடைய கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு ஒண்ணு புரியணும், தயவு செய்து உன் கட்சியில் நிக்கிற எவனையாவது வந்து உதயசூரியன்ல நிக்க வை. ஆனா ஒரு கட்சி தலைவரே வேறொரு கட்சியினுடைய சின்னத்துல நின்னாக்க இப்படிதான் பிரச்சனை ஆகும். ஒருவேளை அன்னைக்கு அதிமுக கொண்டு வந்த அந்த அப்பாவுக்கு எதிரான தீர்மானத்துல இவர் ஆதரிச்சு வாக்களித்திருந்தார் அப்படின்னாக்க அண்ணன் வேல்முருகன் அவருடைய பதவியே போயிருக்கும். திமுக கொறடா என்ன பண்ணிருக்கும், இவருடைய பதவியை பறிச்சிருக்கும். உதயசூரியன் சின்னத்துல நின்னு நீ போட்டியிட்டு நீ எங்களுக்கு எதிராகவே வாக்களிக்கிறியா அப்படின்னு பறிச்சிருப்பாங்க. அப்ப இப்ப புரியுதுங்களா, ஒரு அரசியல் கட்சி தலைவர்னா அவருக்குரிய தனித்த அடையாளங்களோடு இருக்கணும். ஒரு அரசியல் கட்சி தலைவரே வேறு கட்சியினுடைய சின்னத்துல போய் நின்னாக்க இப்படிதான் அவலப்பட்டு அசிங்கப்பட்டு நிக்கணும். திமுக கூட்டணியில ஏதோ அண்ணன் வேல்முருகன் அவருக்கு கொஞ்சம் சூடு சொரணை இருக்குது அப்படின்றது மீண்டும் வந்து ப்ரூஃப் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவர் தமிழர்களுக்கு ஆதரவான கேள்விகளை தான் சட்டசபையில எழுப்பியிருக்கிறாரு. உடனே சேகர்பாபு என்ன மொழியை சார்ந்தவர்னு உங்களுக்கு தெரியும், என்ன தாய்மொழியாக கொண்டவர்னு தெரியும். மு க ஸ்டாலின் அவர்களும் சேகர்பாபு அவர்களுடைய தாய்மொழியை கொண்டவர் தான். அப்ப உதயநிதி ஸ்டாலினும் சேகர்பாபு அவருடைய தாய்மொழியை கொண்டவர் தான். இவர் தமிழர் சார்ந்த உரிமைகளை எழுப்பும் போது சேகர்பாபுக்கு மட்டும் ஏன் கோபம் பொத்துக்கிட்டு வருது? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எழுந்திருச்சு கேள்வி கேட்கல, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எழுந்திருச்சு கேள்வி கேட்கல, மத்த எம்பி எம்எல்ஏக்கள் யாரும் எழுந்திருச்சு கேள்வி கேட்கல. அப்ப இவர் தமிழ் சார்ந்த தமிழர் உரிமை சார்ந்த கேள்வியை எழுப்பும் பொழுது சேகர்பாபுக்கு ஏன் திடீர்னு கோபம் வருது? ஏன் கோபம் பொத்துக்கிட்டு வருது? அப்போ தமிழ்நாட்டுல முதலமைச்சர் ஸ்டாலினா இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும், சேகர் பாபுவா இருக்கட்டும், அவங்க KN நேருவாக இருக்கட்டும், வஜ்ரவேலுவா இருக்கட்டும், நம்ம ஏவா வேலு வஜ்ரவேலுவா இருக்கட்டும், KKSSR இருக்கட்டும், இவங்களுடைய தாய்மொழிலாம் என்ன? இவருடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டில் என்னன்னா ஒரு 5% இருக்கிறாங்க. அவருடைய அந்த தாய்மொழியை கொண்டவர்கள் ஒரு 5% இருக்காரு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய தாய்மொழியை கொண்டவர்கள் ஒரு 5% தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அந்த 5% பேர்ல 32 பேர் எப்படி இந்த 5% தமிழ்நாட்டு மக்கள் மொத்த மக்கள் தொகையிலேயே 5% தான் அந்த மொழியை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? 32 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. மு க ஸ்டாலின் அவர்கள் தாய்மொழியாக கொண்ட அந்த தாய்மொழியை சார்ந்த தமிழக எம்பிக்கள் எத்தனை பேர் தெரியுமா? 6 பேர். எப்படி 5% மட்டுமே மக்கள் தொகையாக இருக்கக்கூடிய இவருடைய எண்ணிக்கை சட்டசபையில 32 பேரு, நாடாளுமன்றத்துல வந்து 6 பேரு எம்பியா இருக்கிறாங்க, மினிஸ்டராக 5 பேர் இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் எங்க போய் சொல்றது? தமிழ்நாட்டுல வெறும் 5% மக்கள் தொகையே இருக்கிறவங்கள்ட்ட மத்திய எப்படி இவ்வளவு ஆட்சி அதிகாரம் போய் குவிந்து கிடக்குது? அதை அப்ப யாரும் எதிர்த்து கேள்வி கேட்க கூடாதா? அப்ப ஸ்டாலின் அவர்கள் அவர்களை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு மட்டும் இங்க அதிகாரம் மிக்க பொறுப்புகளை பதவிகளை கொடுக்கிறாரு அப்படின்னு நாம பார்க்கலாமா? அப்ப இது என்ன வகையிலான சமூக நீதி? இப்பெல்லாம் திராவிடர் கழகம் வாய் திறங்க பாப்போம். என்னங்க நீங்க சமூக நீதி சமூக நீதினு பேசுறீங்க? ஒரு மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள்ட்ட மட்டும் 5 அமைச்சர் கொடுத்திருக்கீங்க, 6 எம்பி கொடுத்திருக்கீங்க, 32 எம்எல்ஏக்கள் கொடுத்திருக்கீங்க, இதுக்கு பேர் தான் சமூக நீதியா அப்படின்னு எந்த நாயாவது மு க ஸ்டாலினை பார்த்து கேள்வி கேட்டுச்சா? ஏன் கேட்கல? மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன தாய்மொழியாக கொண்டவர்? உதயநிதி ஸ்டாலின் என்ன தாய்மொழியாக கொண்டவர்? KKSSR என்ன தாய்மொழியாக கொண்டவர்? ஏவா வேலு என்ன மொழியை தாய்மொழியாக கொண்டவர்? KN Nehru என்ன மொழியை தாய்மொழியாக கொண்டவர்? அது எப்படிங்க தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில கிட்டத்தட்ட 5% மட்டும் மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு சமூகத்திற்கு மட்டும் 32 எம்எல்ஏக்கள் எப்படி போச்சு? 6 எம்பிக்கள் எப்படி போச்சு? 5 அமைச்சர் பொறுப்புகள் எப்படி போச்சு? அப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கிட்டத்தட்ட 20% பேர் இருக்காங்களே, அவங்களுக்கு எத்தனை எம்பி எம்எல்ஏக்கள் நீங்க கொடுத்திருக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் வன்னியர் சமூகம் வட தமிழகத்துல கிட்டத்தட்ட 1.5 கோடிக்கு மேல கிட்டத்தட்ட 2 கோடி பேர் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு எத்தனை எம்பி எம்எல்ஏக்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு கொடுத்திருக்கு? முக்குலத்தோர் சமூகம் அவங்க கிட்டத்தட்ட 1 கோடிக்கு மேல இருக்கிறாங்களே, 1.5 கோடி கிட்ட இருக்கிறாங்களே, அவங்களுக்கு நீங்க எத்தனை எம்பி எம்எல்ஏக்கள் அமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறீங்க? அப்ப எந்த தாய்மொழியை கொண்டவர்களுக்கு, உங்க தாய்மொழி கொண்டவர்களுக்கு மட்டும் நீங்க முன்னுரிமை கொடுத்து அமைச்சர் பதவி, எம்பி பதவி, எம்எல்ஏ பதவி கொடுக்குறீங்க. அப்ப தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்ட இந்த சமூகத்திற்கு ஏன் புறக்கணிக்கப்படுகிறார் அப்படி கேள்வி கேட்பதுதானே சரியான சமூக நீதி. இதை ஏன் திராவிட கழகம் செய்ய மாட்டேங்குது? ஆனால் இதையெல்லாம் மனதில் வைத்துத்தான் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் சட்டசபையில குரல் எழுப்பியிருக்கிறாரு. அதற்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் உடனே பொத்துக்கிட்டு வந்துருச்சு. எங்க சாதிவாரி கணக்கு எடுத்தாக்க நம்ம சமூகத்தினுடைய மக்கள் தொகை தெரிஞ்சிருமோ, அதனால நம்ம சமூகத்தினுடைய பிரதிநிதித்துவம் குறைஞ்சு போயிடுமோ அப்படின்னு பயந்துகிட்டு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு அவரை முடக்க பார்க்கிறது.
முடக்கதான் இருக்குது. ஏன் அவன் என்ன இவன் இத்தனை பேர் இருக்கும்போது ஒருத்தன் தமிழர் உரிமை பற்றி ஒருத்தன் பேசுறானே, நடு மண்டபத்துல வந்து கூச்சலிடுறானே, அவன் வாயை அடக்கணும் அப்படின்றது இது எத்தகைய சாதி திமிரு இது. அப்ப இது ஸ்டாலின் அரசு அப்பட்டமாக செய்யக்கூடிய சாதி திமிரு. அப்பட்டமாக அவர் மொழி சார்ந்தவர்களுக்கு மட்டும் அமைச்சர் பதவி, எம்எல்ஏ பதவி, எம்பி பதவியை தூக்கி கொடுக்கிறாரு. இது என்னைக்கு இந்த தமிழ் சமூகத்துக்கு தெரிய போகுது? அப்ப ஒரு மனுஷன் அங்க வந்து தமிழர்கள் உரிமைக்காக அங்க பேசுறான்ல, அந்த குரலையும் சேகர்பாபு அவர்கள் அடக்க பாக்குறாங்கன்னா, அண்ணன் சேகர்பாபு அவர்களே, உங்களுடைய செல்வாக்கு சென்னையில மட்டும் இருக்கலாம், சென்னை தாண்டி வெளியே வந்து பாருங்க, பண்ருட்டி கடலூர் பக்கம் போய் பாருங்க, உங்க பருப்பு அங்கெல்லாம் வேகாது. இந்த மிரட்டுற வேலை உருட்டுற வேலை எல்லாம் சென்னைக்குள்ள வச்சுக்கோங்க. அப்ப அண்ணன் வேல்முருகன் அவர்களின் பக்கம் நியாயம் இருக்கிறது. தமிழர் உரிமை சார்ந்த, தமிழ்நாடு வாழ்வுரிமை சார்ந்த கேள்விகளை அண்ணன் வேல்முருகன் அவர்கள் எழுப்பியிருக்கிறாரு. அண்ணன் வேல்முருகன் மீது நமக்கு விமர்சனம் இருக்கலாம், அவரும் ஒரு வகையில் கொத்தடிமையாக மாறி இருக்கலாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் சூடு சொரணை இருப்பதால், அவர் தமிழர் என்பதால் இன்றைக்கு எதிர்த்து வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. விரைவில் அந்த கூட்டணியிலிருந்து வெளியில் வந்து தன்னுடைய தன்மானத்தை இழக்காமல் இவர் செயல்படுவார்னு நாம நம்புவோம். இன்னும் சில தமிழர் கொத்தடிமைகள் அதுல இருக்கிறாங்க. அந்த தமிழர் கொத்தடிமைகளும் எப்ப எப்படி வெளியில வர போறாங்கன்னு நமக்கு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் அண்ணன் வேல்முருகன் எழுப்பிய கேள்விகள் நியாயமானது. தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கு 20% இடஒதுக்கீடு ஏன் அந்த தமிழ்நாடு சீருடை பணியாளர் அந்த தேர்வாணையத்தின் கீழ் வரக்கூடிய பணிகள்ல ஒதுக்கல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன்படி நீங்கள் இடஒதுக்கீடை பிரித்து கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. தெலுங்கானாவில எப்படி தெலுங்கானா மாநிலத்துக்குள் இயங்கக்கூடிய எந்த பள்ளியா இருந்தாலும் தமிழ் கட்டாயம் அப்படின்னு ஒரு சட்டம் போட்டாங்களோ அதே மாதிரி சட்டத்தை நீங்க எங்க தமிழ்நாட்டுல கொண்டு வாங்கன்னு நியாயமான கேள்வியை அண்ணன் வேல்முருகன் அவர்கள் எழுப்பியிருக்கிறார். இந்த கேள்விகளை எவனாலையும் குற்றம் சொல்ல முடியாது. தமிழை தாய்மொழியாக கொண்டவனும் இந்த மண்ணிற்கு சொந்தக்காரனும் எந்த விதத்திலையும் குற்றம் சொல்ல மாட்டான். ஆனால் சேகர் பாபு போன்ற நபர்களுக்கு கோபம் வருது அப்படின்னாக்க அவர்கள் தங்களை தற்காத்துக் கொள்ள இந்த பதவி சுகத்தை அவர்கள் குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் அனுபவிப்பதை இந்த தமிழ் மக்களுக்கு, தமிழர்களுக்கு தெரியாமல் மறைக்கக்கூடிய வேலைகளை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது. திராவிடர் கழகமும் அதற்கு துணை போய் கொண்டிருக்கிறது அப்படி என்பதுதான் இன்றைக்கு அப்பட்டமாக வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த திமுக கூட்டணியில் இருக்கிற கொஞ்ச நஞ்ச மானமுள்ள தமிழர்களாவது வெளியில வருவாங்களா, தனித்து தன்னுடைய சுயத்தை இழக்காமல் நிற்பார்களா அப்படின்னு நாம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.